மக்கள் தொலைக்காட்சியின் பங்கு இன்று சமுதாயத்திற்கு மிகவும் தேவை. ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட துறைகளை விளக்கி ஒரு தொழில் சார்ந்த, முறை சார்ந்த, அறம் சார்ந்த ப்ரோக்ராம்ஸை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுன்றது இன்றைக்கி முடியும் அப்படின்னு சாதித்து காட்டியவர்கள் மக்கள் தொலைக்காட்சி. மக்கள் தொலைக்காட்சியில் பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாயம். ஒரு தடவை சர்தார் வல்லபாய் பட்டேல் போகிறாரு, யூஎஸில் போய் கால் வைக்கிறாரு. நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க, home minister of India, what is your culture அப்படின்றாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவின் இரும்பு மனிதர் சொல்கிறாரு, எங்களுடைய கல்ச்சர் அக்ரிகல்ச்சர் அப்படின்றார். அதுதான் விவசாயம். இந்த விவசாயன்றது தான் அடிப்படை, அதுதான் கிராஸ் ரூட்டு. அந்த கிராஸ் ரூட்டை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த ப்ரோக்ராங்கள் அதெல்லாம் அமைத்து கொடுப்பது இதன் தனிச்சிறப்பு. நிறைய தொலைக்காட்சி, நிறைய சேனல்ஸ் எல்லாம் வந்தாலும் கூட உங்களுக்கு எந்த சேனல் எப்படி அமையணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எல்லாருமே ஒரு பொழுதுபோக்காக பண்ணுறதுன்றது எந்த சேனல் எடுத்தாலும் ஒரு சாங்ஸு, ஒரு இது அந்த மாதிரி போடுறது மக்களுக்கு இதுதான் தேவைன்னு அவங்களே டிசைட் பண்ணுறாங்க. பட் என்ன தேவை இன்றைக்கு சமுதாயத்துக்கு, என்ன தேவை சொசைட்டிக்கு, என்ன தேவை, அந்த ஆங்கிளில் உங்களுக்கு அந்த சேவிங்ஸு, அதாவது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கைன்னு வள்ளுவத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் எந்த வகையில் நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு மக்கள் தொலைக்காட்சி. இதை வாழ்த்தி வணங்கி இதுபோல் உன்னம் சிறக்க நான் வாழ்த்தி வணங்குகின்றேன்.